தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
மனசெல்லாம் மந்த்ரா.
மாதவரம் கேஸில் அந்த நவீன் சொல்லிட்டு திருமலா அதில் ஃபினான்ஷியல் இருந்தவர் ஒரு சூசைட் பண்ணார் இல்லையா, அது சம்மந்தமாக இப்போ ஒரு என்கொயரி நடந்துகிட்ருக்குது. அதில் ரெண்டு ஆஸ்பெக்ட்டு. ஒன்று வந்து அவர் சூசைட் பண்ணாரா இல்லையா அப்படின்னு அதில் சிலர் சந்தேகம் கிளப்புறாங்க. இது வரைக்கும் நடந்த விசாரணைகள் மறுபடியும் சொல்கிறேன், நிறைய முறை என்ன சொல்லிடுறாங்க, விசாரணையிலேயே நான் முடியறதுக்கு முன்னாடி கமிஷனர் கருத்து சொல்லிட்டாருன்ட்டு. நிறைய கேள்விகள் கேட்கும் பொழுது பதில் சொல்லும்போது இது வரைக்கும் நடந்த விசாரணையில் தான் சொல்ல முடியும். இது வரைக்கும் நடந்த விசாரணையில் சொல்கிறேன். இது வரைக்கும் நடந்த விசாரணையில் அது சயின்டிஃபிக்காக அறிவியல் பூர்வமாக பார்க்கும் பொழுது அது சூசைட் மாதிரி தான் தெரியுது. அதை நாங்கள் விசாரிச்சுட்ருக்குறோம். சரியா? அதில் ஏதாவது கேள்வி இருக்கா உங்களுக்கு?
சார், அந்த நவீன் 26ஆம் தேதி டிசி ஆஃபீஸில் விசாரணைக்கு வந்தாரா? அவரை விசாரிச்சாங்களா சார் டிசி ஆஃபீஸில்?
இது வரைக்கும் அதாவது இந்த விசாரணை நமது இணை ஆணையாளர் மேற்கு மண்டலம் திருமதி திஷா மித்தல் பண்ணிகிட்ருக்குறாங்க. அவங்க அந்த ஆஸ்பெக்ட், அதாவது காவல் துணை ஆணையாளர் அவரை விசாரிச்சாரா அப்படின்னு விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் அவர் நேரில் கூப்பிட்டு விசாரித்த மாதிரி எந்த ஒரு எங்களுக்கு தகவல் இல்லை. ஆனால் விசாரணை முடியல.
சார் இப்போ இல்ல சார், இப்போ இந்த ஒரு புகார் இல்ல சார், ஒரு இருப்பா ஒரு புகார் பொறுத்த வரைக்கும் சார் 50 lakhs இருக்குன்னா அந்த ஸ்டேஷன்ல விசாரிப்பாங்க.
அப்போ அந்த 5 கோடி பணம் எப்படி சார் சார் அந்த 5 கோடி பணம் எப்படி சார் ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு?
அனதர் அந்த 50 lakhs தாண்டும் பொழுது சிசிபிக்கு அவங்களே சொல்லிடுவாங்க.
ஆமாம்,
ஏன் இவ்வளோ நாள் அதை ஹோல்ட் பண்ணாங்க? டிசி அதை விசாரிச்சதா சொல்றீங்க.
அதாவது 50 lakhsன்றது 2023 1 crore ஆக்கிட்டாங்க. ஸோ 1 crore மேலே இருக்கிறது சிசிபி விசாரிக்கணும், 1 crore கீழேனா லோக்கல் போலீஸில் விசாரிக்கலான்ட்டு. நான் வந்ததுக்கப்புறம் வந்து ஆரம்பத்தில் எந்த ஒரு சிவில் இஷ்யூ ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்டது, லேண்ட் சம்மந்தப்பட்டிருந்தாலும் என்னுடைய அனுமதியின் பேரில் தான் விசாரிக்கணும்னு உத்தரவு போட்டிருந்தேன். அப்புறம் அதில் சில நடைமுறை சிக்கல் எல்லாம் புரிஞ்சதுனால அந்த அனுமதியை இணை ஆணையாளர்கள், அதாவது ஜாயின்ட் கமிஷனரோட உத்தரவுப்படி அவங்க விசாரிக்கலான்ட்டு சொல்லியிருந்தேன். அதாவது 1 கோடிக்கு கம்மியாக இருந்தாலும் அது ஜாயின்ட் கமிஷனரோட உத்தரவுப்படி தான் நடக்கணும்.
இதுல டிசி விசாரணை பண்ணாங்க.
அதான் சார் சொல்கிறேன். இந்த இது வந்து பெட்டிஷன்லேயே 40 கோடின்னு போட்டிருந்ததுனால அது சிசிபியில் ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தது. அதை மீறி டிசி விசாரிச்சிருக்க கூடாது. அவர் விசாரித்தது தான் அது துறைபூர்வமான தவறு. அது அதுக்காக தான் அவர் மேலே விசாரணை பண்ணி அவர் அந்த தவறை பண்ணியிருக்கிறதுனால துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கும்.
என்ன நடவடிக்கை சார்?
என்ன மாதிரி நடவடிக்கை சார் எடுத்திருக்கோம்? பிஆர் மாற்றிருக்கோமா இல்லை வேற ஏதாவது நடவடிக்கை?
இல்லை, அதான் விசாரிச்சுட்டு இருக்காங்க. நாங்கள் எடுத்தோடனே ஒரே நாளில் பண்ண முடியாதுங்க. எல்லாம் பண்ணதெல்லாம் கரெக்டாக என்ன இதுன்னு பார்த்துட்டு
சயின்டிஃபிக்கா சூசைடு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க சார். ஆனா ஒரு சில தகவல்லாம் வெளியாச்சு. அதாவது கைகள் பின்னாடி கட்டப்பட்டது, சேர் இல்லை அந்த குடிசையில அப்படின்லாம் சொல்றாங்க.
சஸ்பெக்டிவ் மர்டர் மாதிரி இருந்துச்சு.
அதெல்லாம் உண்மையா? அந்த தகவல்லாம் உண்மையா இல்லையா?
சரி, அதான் சொல்கிறேன். அதாவது சீன் ஆஃப் கிரைமை பார்க்கும் பொழுது அதே மாதிரி ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் டாக்டர்ஸ்லாம் கேட்கும் பொழுது இது வந்து ஒரு கிளாசிக்கல் கேஸ் ஆஃப் சூசைடு தான். நிறைய இது மாத்திரம் இல்லை, நிறைய இடத்துல அந்த மாதிரி நடக்கும். ஏன்னா சூசைட் பண்ணும் பொழுது அவங்களாவே தப்பிக்க முயற்சி பண்ணக்கூட நிறைய விக்டிம்ஸ் வந்து பின்னாடி கட்டிக்குவாங்க. அது classical way of suicide தான். அந்த த வே you tight தி நாட்டும்பாங்க இல்லையா, அந்த பின்னாடி கயிறு கட்டின இது மெத்தடு, அது இருக்கிற அது லூஸாக இருக்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது சூசைட் மாதிரி தான்.
சார், அவரு அந்த 5 கோடி ரூபாய் டிரான்சாக்ஷன் பண்ணாரு 26ஆம் தேதி. அந்த 26ஆம் தேதி 5 கோடி ரூபாய்
நீங்கள் கேட்ட சேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு சிமெண்ட் இது இருக்குது, சிமெண்ட் பேக் இருக்குது.
சார், 5 கோடி ரூபாய் ஆன்லைன் மூலமா டிரான்சாக்ஷன் பண்ணிருக்காரு நவீன் இறக்கிறதுக்கு முன்னாடி திருமலா நிறுவனத்திற்கு. அது காவல்துறைக்கு தெரியுமா? தெரிஞ்சுதான் நடந்துச்சா? எப்படி தெரியாம நடந்துச்சா?
அதாவது சிசிபியில் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. நான் பொதுமக்கள்கிட்ட புகார் வாங்குறேன் இல்லையா, அந்த மாதிரி 25ஆம் தேதி பொதுமக்கள் குறைத்தீர்ப்பதில் புகார் வாங்கும்போது அதில் வந்த கம்ப்ளைண்ட்டு 25ஆம் தேதி புதன்கிழமை, அதை நான் சிசிபிக்கு என்டார்ஸ் பண்ணுறேன். சிசிபியில் அதை விசாரிக்கும் பொழுது இன்னும் அவங்க அந்த கவுண்டர் பெட்டிஷனர், அதாவது அந்த விக்டிம் சைடே போகல, பெட்டிஷனர்கிட்டயே இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்லாம் கொடுங்க, நீங்கள் சொல்கிறது சரியாக தவறான்னு கேட்டுட்டு இருக்கிற ஸ்டேஜில் தான் இருந்தது. சரியா? இது வந்து அதே மாதிரி இவங்க பார்க்கும்பொழுது இது வரைக்கும் காவல்துறையில் கூப்பிட்டு இறந்தவர் விசாரித்த மாதிரி எந்த ஒரு ஆதாரமும் தடையும் இல்லை.
இந்த மாதவரம் கிரைம் இன்ஸ்பெக்டரோட ரோல் என்ன சார்? அவரை விஆர்எஸ்
மாதாவரம் அதான் இவர் என்டார்ஸ் பண்ணியிருந்தா கூட 1 கோடிக்கு கீழே இருக்கக்கூடியதை யாரும் விசாரிக்கக்கூடாதுன்றது எல்லாருக்கும் தெரியும். பத்திரிகையில நிறைய முறை எழுதியிருக்கிறீங்க இல்லையா? அப்படி இருக்கும் மீறி அவர் ஏன் அதை விசாரணைக்கு எடுத்து அவர் கூப்பிட ட்ரை பண்ணியிருக்கிறாரு? ஒன்று விசாரணைக்கு எடுத்துருக்கக்கூடாது, இல்லைன்னா ஜாயின்ட் கமிஷன் நாலேஜ் கொண்டு வந்திருக்கணும். அதை பண்ணாமல் அவர் எடுத்ததுனால அப்புறம் இந்த விசாரணை நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம் இல்லையா, அதில் அவங்க இருந்தால் இடைஞ்சலாக இருக்கக்கூடாதுன்றதுனால விஆர் கொண்டு
சார், அந்த மோசடி புகார்ல சிசிபியில் வழக்கு பதிவு பண்ணிருக்கோமா? 44 கோடி ரூபாய் மேட்டர்ல வழக்கு பதிவு
சிசிபியில் எந்த புகார் வந்தாலும் உடனடியாக வழக்கு பதிவு பண்ண மாட்டோம். முதல்ல ப்ரிலிமினரி என்கொயரின்னு பண்ணுவோம். கொடுத்துருக்கிற கம்ப்ளைண்ட்டுக்கு, ஏன்னா எல்லாமே ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்டது, லேண்ட் சம்மந்தப்பட்டது, யாராவது வேணுனே வந்து தவறாக கூட கொடுக்கலாங்கிறதுக்காக ப்ரிலிமினரி என்கொயரி பண்ணி அதில் முகாந்திரம் இருந்தால் மாத்திரம்தான் வழக்கு பதிவு பண்ணுவோம்.
சார், அந்த நவீன் மெயில் அனுப்பும்போது அந்த சூசைட் நோட்ல என்னுடைய சாவு வந்து உங்க சாம்ராஜ்யத்தையே வந்து உலுக்க போகுது, இதுக்கு பின்னாடி குள்ளியம் அப்புறம் தீரஜ் ஷான்னு 2 பேர் இருக்காங்க.
அது அவங்க அந்த திருமலான்னு சொல்லக்கூடிய அந்த அந்த இதில் இருக்கக்கூடிய
இல்ல, அது சம்பந்தமா ஏதாவது விசாரிச்சிருக்கோமா சார்? அந்த 2 பேரும் யாரு, அவங்களுக்கு என்ன ரோல் இதுல?
என்ன மெயில் பண்ணாங்க?
அது இதுக்கு மேலே தான் விசாரிக்கணும்.
தீரஜ் ஷா, குள்ளியம் அவங்க.
சார், இப்போ கம்ப்ளைண்ட் வந்து ஆக்சுவலாக வந்து சிசிபி நம்ம கிரீவன்ஸில் கொடுத்து சிசிபிக்கு நீங்கள் டைரக்ட் பண்ணி ப்ராப்பர் நடவடிக்கை எடுக்கப்பட்டப்ப பேரலல் என்கொயரிக்கு எதுக்கு சார் அந்த கம்ப்ளைண்ட் கொண்டு போய் கொளத்தூரில் கொடுக்குறாங்க? டிசிஐ எதுக்கு மீட் பண்ணணும்? Why they want to meet the DC again?
அதுதானே தவறுன்னு சொல்லி சொல்கிறோம். அதனால தான் டிசிஐ வந்து இப்போ ஹெட் குவார்ட்டர்ஸில் வச்சுருக்கிறோம்.
சார், பாண்டியராஜன் வந்து நவீன மிரட்டினாரா சார்?
இல்லை, அவங்களையும் கொஞ்சம் கேட்கணும்ல நீங்கள்.
அது அதான் மிரட்டின மாதிரி இது வரைக்கும் ஆதாரம் எதுவும் இல்லை. அதாவது ஃபோன் வழியாவோ நேராவோ மிரட்டின மாதிரி யாரும் நமக்கு சொல்லவும் இல்லை. பத்திரிகையில் நீங்கள் சொல்கிறது தான்.
இல்ல, அவர் தற்கொலை செய்யறதுக்கு தானே, தற்கொலை செய்யறதுக்காக அவர் மிரட்டப்பட்டால் தானே அதே மாதிரி அந்த அளவுக்கு போக முடியும்.
இல்லை, அவர் இமெயிலில் அவ்வளோ பக்கம் பக்கமாக எழுதியிருக்கிறார். அதில் காவல்துறை என்னை மிரட்டுச்சுன்னு ஒன்றும் எழுதலையே அவர்.
சார், தற்கொலைக்கு தூண்டியதாக வழக்கு
மாற்றம் பண்ணியிருக்கா சார் இதுல?
இல்லை, அது இதுக்கு மேலே விசாரிச்சுட்டு பண்ணணும்.
சார், அப்போ இந்த French national, இந்த president of the company Lactel, அவரே மென்ஷன் பண்ணிருக்காரு.
ஆமாம், அந்த சூசைட் நோட்டில் அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு, அவர் தான் காரணம்ன்ட்டு. அது விசாரிப்பாங்க.
சார், அந்த திருமலா பால் விவகாரத்தில் என்ன நடந்தது சார்? அந்த அதிகாரிகள் என்னென்ன பண்ணியிருக்காங்க? உண்மையிலே 44 கோடி ரூபா தான் கையாடல் பண்ணியிருக்கப்பட்டிருக்கா? என்ன நடந்தது சார் அந்த கேஸ்?
அதாவது இவங்க கொடுத்தது இவர் அந்த ட்ரெஷரி ஹெட்டுமாங்க இல்லையா, பணத்தை டீல் பண்ணக்கூடிய ஹெட்டாக இருந்திருக்கிறாரு. ஜூன் மாதம் 24ஆம் தேதி, எந்த மாதம் ரிசைன் பண்ணுறாரு? ஜூன் 24 ரிசைன் பண்ணுறாரு. இவங்க அதுக்கப்புறம் அக்கௌண்ட்டை பார்க்கும்போது இவ்வளோ 40 கோடிக்கு மேலே கையாடல் நடந்ததாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு தான் அந்த இது நடந்துட்டு இருக்கு.
சார், 9ஆம் தேதி காலையில அவர் 26ஆம் தேதி பணம் அனுப்புறாரு 5 கோடி. ஆனால் தற்கொலை பண்ணிக்க போற 9ஆம் தேதி காலையில அந்த நரேஷ் முகுந்த்னு சொல்லி 2 பேர் வந்து மிரட்டுறாங்க. அந்த நரேஷ் முகுந்த் யாரு, அவங்களை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கோமா இது வரைக்கும்? ஏன்னா 2 நாள் ஆயிடுச்சு வந்து.
இல்லை, அது அந்த ஆஸ்பெக்டில் இனிமேல் தான் விசாரிச்சுட்டு. அது வந்து தற்கொலைக்கு தூண்டினாங்க, அந்த ஆஸ்பெக்டில் விசாரிக்கும் போது அதெல்லாம் வரும்.
சார், இந்த சடலத்தை நம்ம மீட்கும் போது லட்சுமி தான் முதல்ல பார்த்ததா சொன்னாங்க.
சரி.
காவல்துறை இந்த சம்பவ இடத்துல இருந்தாங்களா சார்? இந்த கைகள் கட்டப்பட்டது, இந்த உயரமா இருந்துச்சு அந்த இடத்துல கீழே
அதுக்கப்புறம் போனாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போனோம்.
கையில கட்டப்பட்டது எல்லாமே அவங்க பார்த்தாங்க.
போய் பார்த்து சீனா ஃபோட்டோ கிட்ட எல்லாமே இருக்கேன்.
சார், இப்போ குறிப்பாக நாற்காலி அந்த இடத்துல இல்லை, ஒரு தற்கொலை பண்ணிட்டு உயரமான ஒரு
சிமெண்ட் பேக் இருக்குங்க.
சிமெண்ட் பேக்கும் பக்கத்துல தான் சார் இருக்கு. அதுக்கு நேரா அந்த தூக்கு கயிறுக்கு நேரா இல்லை. எப்படி அங்க இருந்து அதை பண்ண முடியும்? ஒரு சந்தேகம் காமன் பீப்புளுக்கு.
அவங்கள கொண்டு போய் சீனில் கூப்பிட்டு போய் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண சொல்கிறேன். சரியா?
இல்லை சார்.
சார், லிகேச்சர் மார்க் பார்த்தாலே தெரிஞ்சிருந்தது.
தெரியும் சார், அது எங்களுக்கு தொழிலே அதுதானே எங்களுக்கு.
சார், அவங்க சகோதரி என்ன புகார் கொடுத்தாங்க சார்? லட்சுமி என்ன புகார் கொடுத்தாங்க?
அவங்க இன்னும் அவங்க இது வரைக்கும் எதுவும் புகார் கொடுத்த மாதிரி தெரியல.
சகோதரி என்ன
முதல்ல காணும்னு சொல்கிறாங்க, என்னுடைய சகோதரரை காணுன்றாங்க. அதை பேஸ் பண்ணி தான் அப்புறம் இது கண்டுபிடிக்கிறோம்.
ஏன்னா இமெயில்லாம் உங்களுக்கு ரிசீவ் ஆயிருக்கு, இமெயில் பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. அந்த புகார்ல நம்ம காவல்துறை பற்றியோ மற்றவங்க பற்றியோ குறிப்பிட்டிருக்காங்க?
இல்லை, அவங்களும் சொல்லலை, இமெயில்லையும் காவல்துறை பற்றி சொல்லலை. வெளியானா அப்படி ஒரு இது நியூஸ் வெளியே வந்ததுனால தான் இது நம்ம கவனத்துக்கு வந்தது.
இந்த காவல் சார், டிசி அவர்கள் விடுமுறை போனாரு, அதனால தான் சந்தேகம் ஏற்பட சொல்றாங்க.
இல்லை, டிசி விடுமுறை போனது நான் தான் விடுமுறை கொடுக்குறது. அதெல்லாம் 2 நாளைக்கு முன்னாடியே கொடுத்தது.
அதனால அதுக்கு சந்தேகம்.
டிசிங்களுக்கு விடுமுறை கொடுக்குறது எல்லாமே நான் என்னுடைய இது தான். அவர் 2 நாளைக்கு முன்னாடியே பர்சனல் வேலைக்காக வாங்கினவர் அன்னைக்கு விடுமுறைக்கு போட்டு வந்துட்டார்.
பாண்டியராஜன் நீங்க விசாரிச்சீங்க, அவர் என்ன சொன்னார்? இந்த தற்கொலை என்ன சொன்னார்?
பாண்டியராஜன் பாண்டியராஜனை நான் விசாரித்தேன், நீங்கள் தாங்க சொல்கிறீங்க, நான் எங்கே சொன்னேன்?
உங்க அவர் நேற்று சார் விசாரிச்சீங்க, நீங்க தான் சொன்னாங்க.
அது யார் சொன்னா?
உள்ள வட்டாரங்கள் சொல்றாங்க.
நான் சொல்லலையே, நீங்களா சொல்லிக்கிட்டா நான் என்ன பண்ணிட்டேன்? பாண்டியராஜன் இங்கே இருக்கிறார், பாண்டியராஜன் தலைமையிடத்தில் இருக்கிறாரு.
என்ன விளக்கு கொடுத்தாரு அவர்?
அவங்க ஜேசியெல்லாம் விசாரிச்சதுக்கப்புறம் சொன்னதுக்கப்புறம் தான் சொன்னாங்க.
விளக்கம் என்னதான் கொடுத்திருப்பாரா உங்ககிட்ட?
ஜேசி விசாரணை முடியல சொல்லுவாங்க.
சார், பல விமர்சனங்கள் வந்து சார், அதை குறித்து தான்
அதனால தான் சார் ப்ரெஸ் மீட் கொடுக்குறேன்.
கைகள் இருக்கு. ரெண்டாவது வந்துட்டு
அதான் சொல்லிட்டேன்ல, கிளாசிக்கல் சூசைடில் நிறைய டைம் ஒரு கட்டிக்கிறது நடக்கும். ஏன்னா அவங்களே தொங்க போனதுக்கப்புறம் பிடிச்சிடக்கூடாது அப்படின்னு சூசைட் பண்ண போகிறவங்களே ஒரு இதுக்கு கட்டிக்குவாங்க, ப்ரிகாஷனாக கட்டுறது.
சார், அதில் வந்து இந்த
அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, அவங்க கம்பெனிக்குள்ளார என்ன நடந்தது, ஒருத்தர் ஒருத்தர் யார் மிரட்டினாங்க, யார் பணத்தை எடுத்தாங்கன்ற ஆஸ்பெக்ட்டுக்கு நாம் இன்னும் போகல, புரியுதுங்களா? அது எப்போ போவோன்னா, இதை வந்து இந்த சூசைடு வந்து அபேட்மெண்ட் ஆஃப் சூசைடு, தற்கொலைக்கு தூண்டினாங்கன்னு ஒரு வழக்கு போட்டு அதை விசாரிக்கும் போது அதுக்கெல்லாம் போவோம். அந்த ஆஸ்பெக்ட்டுக்கு நாம் இன்னும் போகல.
சார்
அதாவது ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ராட் பண்ணதை அவர் மெயிலில் ஒத்துக்கிறார்.
ம்
அந்த பணத்தை வச்சு வாங்கப்பட்ட நிலம் தான் இதுன்றதையும் சொல்கிறாரு.
சொல்றாரு.
இதெல்லாம் நான் விற்று திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ப்ரெஷர் அதிகமாக வருது. அவர் என்ன பண்ணுறார், அதே இடத்துல போய் பண்ணுறார். அந்த டிஸ்பியூட்டுக்கு அந்த இடமும் அதையும் அவர் அனுப்புனதாக தான் இருக்குது.
சார், அந்த மெயில் அவர் தான் அனுப்புனாரா?
அவரோட அஃபிஷியல் மெயில் ஐடி தான் அவர் அனுப்பிச்சது எல்லாமே அவருக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு தான். இருந்தாலும் அந்த ஆஸ்பெக்ட் அவர் இதுலேருந்து வந்திருக்கான்னு செக் பண்ணி.
அவர் தானா எப்படி?